Hallelujah. Praise the Lord. தீர்க்கதரிசி பிரான்ஹாம் கார் விபத்திலே மரிச்ச ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போறோம். அநேக ஸ்தாபன சபைகள்ல, திருத்துவ சபைகள்ல, யெகோவா சாட்சி சபைகள்ல, செவன்த் டே சபைகள்ல நம்ம தீர்க்கதரிசி பிரான்ஹாமை குறித்து ஒரு காரியம் சொல்வது உண்டு. அவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, அதனாலதான் அவர் கார் விபத்துல மரிச்சாரு. அவர் உண்மையான தீர்க்கதரிசியா இருந்திருந்தா அவரை கார் விபத்துல தேவன் ஒப்பு கொடுத்திருக்க மாட்டாரு. அவர் திருத்துவத்தை மறுதளிச்சாரு, இயேசு கிறிஸ்து நாமத்துல ஞானஸ்தானத்தை கொடுத்தாரு, அவர் பரிசுத்தாவியை மறுதளிச்சாருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு ராங் ஸ்டேட்மெண்ட். தீர்க்கதரிசி பிரான்ஹாம் எப்பொழுதுமே பரிசுத்தாவியை குறித்து அவர் எங்கேயுமே வந்து தப்புன்னு சொல்லல, பரிசுத்தாவி பெற வேண்டும் சொன்னார். பெந்தகோஸ்தே ஜனங்கள் பெறுகிற அந்த அந்நிய பாஷைங்கிற பேர்ல இருக்கிற ஒரு தவறான கான்செப்டை தான் அவரு பரிசுத்தாவி இல்லை அப்படின்னு சொன்னாரே தவிர, பரிசுத்தாவி பெறும்போது அவன் சத்திய ஆவிக்குள்ளாக ஒரு மனுஷனை நடத்துவார். ஒரு உண்மையான சத்தியத்தை பெற்றுக்கொள்வதுதான் பரிசுத்தாவி பெற்றதுக்கான அடையாளம் அப்படின்னு சொன்னார். Tongues is not evidence of Holy Ghost. அந்நிய பாஷை மாத்திரமே பரிசுத்தாவிக்கு அடையாளம் அப்படின்னு நீங்க நம்பாதீங்க அப்படின்னு தான் சொன்னார். சோ அநேக வேற சபை ஸ்தாபன ஜனங்கள் அவருடைய தவறுகளை தீர்க்கதரிசி பிரான்ஹாம் சுட்டி காட்டினபடினால அவருடைய மரணம் கார் விபத்துல ஏற்பட்டு போச்சு, தேவன் அவரை அழிவுக்கு ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லி அநேக போதகர்கள் ஜனங்களை திசை திருப்பதை நம்ம பார்க்கலாம். ஆனா வேதம் சொல்லுது, பரிசுத்தவான்களுடைய மரணம் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானது. பழைய ஏற்பாட்டின் நாட்களிலிருந்து புதிய ஏற்பாட்டின் நாட்கள் வரைக்கும் அநேக தீர்க்கதரிசிகள் இரத்த சாட்சிகளாக மரித்தார்கள், அல்லது ஏதோ ஒரு காரணத்தில் அவர்கள் ஒரு அகால மரணம் அடைந்தார்கள். கர்த்தர் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். முதலாம் நூற்றாண்டுல எத்தனையோ ரத்த சாட்சிகளுடைய பட்டியல் நம்ம வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவுக்காக தங்களை ஜீவனை ஒப்பு கொடுத்தவங்க சிங்கத்துக்கு இரையாக்கப்பட்டாங்க, வாளால் அறுப்புண்டாங்க, அல்லது வந்து பட்டயத்து கருக்குக்கு உள்ளானாங்க, எத்தனையோ விதங்களை சித்திரவதை செய்யப்பட்டு மரித்து போனார்கள். அவருடைய மரணம் எல்லாம் வந்து ஒரு மோசமான மரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓ, இந்த நவநாகரிக காலத்துல ஒரு கார்ல அடிபட்டு சாவுறது அப்படின்னாக்கா அது சாபம், அது கர்த்தர் அவர் ஒப்பு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற அடையாளம் இல்ல. அநேக நேரத்துல பேசும்போது சொல்லுவேன், ரேஜியஸ் தினகரனுடைய காரியத்தை பார்க்கும்போது ஒரு விபத்துல அவங்க மக மரித்து போனார், அதுக்காக அவர் தப்புன்னு சொல்ல முடியுமா? துதிசங்கர் அவர் கார் விபத்துல மரித்து போனார், அவர் தவறான ஊழியக்காரன்னு சொல்ல முடியுமா? சோ மரணம் என்பது ஒரு மனுஷனுக்கு எப்படி வேணாலும் வரலாம், அதை வச்சு ஒரு தீர்ப்பு நம்ம சொல்ல முடியாது. வேத வசனம் இங்க சொல்லுகிறது, வாசிங்க. லேவியராகமத்தின் புஸ்தகத்துல 6ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை எடுத்து வாசிப்போம்.
அது சமைக்கப்பட்ட மண்பாண்டம்
அது சமைக்கப்பட்ட மண்பாண்டம் உடைக்கப்பட வேண்டும்.
உடைக்கப்பட வேண்டும். செப்பு பானையில் சமைக்கப்பட்டதனால்
செப்பு பானையில் சமைக்கப்பட்டதனால் அது விலக்கப்பட்டு தண்ணீரில் கழுவப்பட வேண்டும்.
அது விலக்கப்பட்டு தண்ணீரில் கழுவப்பட வேண்டும்.
இந்த இடத்துல ரெண்டு பாத்திரங்களை பார்க்கிறோம். ஒன்னு மண்பாண்டம், இன்னொன்னு செப்பு பானை. செப்பு பானையை நம்ம கொஞ்சம் ஓரமா வைப்போம், அது பிறகு பார்ப்போம் நம்ம. அதை அடுத்த ஒளிநாடாவில் உங்களுக்கு நான் அதை குறித்து நான் சொல்றேன். இப்ப இந்த மட்பாண்டம், இந்த மட்பாண்டத்தை குறித்து சின்ன ஒரு விளக்கம் தான். இந்த மட்பாண்டத்திலே பலியானது சமைக்கப்படும் போது அது உடைக்கப்பட வேண்டும் என்று பழைய ஏற்பாட்டின் நாட்களில் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டின் காரியங்கள் எல்லாம் புதிய ஏற்பாட்டினுடைய ஒரு ஆவிக்குரிய காரியங்களுக்கு இது அடையாளமா இருக்கிறது. ஆதியாகமத்தில் நீங்கள் வாசிக்கும் போது மனுஷன தேவன் பூமியின் மண்ணினாலே உருவாக்கினார் என்று நம்ம பார்க்கிறோம். ஒரு மனுஷனுடைய சரீரமானது மண்ணினாலே உருவாக்கப்பட்ட சரீரம். ஆகவே வேதத்துல நம்ம பார்க்கும்போது இந்த சரீரத்தை மட்பாண்டத்துக்கு அடையாளமா சொல்லப்படுகிறது. பவுல் சொல்லும் போது இந்த மறைவான பொக்கிஷத்தை, தேவனுடைய வார்த்தையை இந்த சரீரமாகிய மட்பாண்டங்களிலே நாங்கள் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். ஆகவே கிறிஸ்து மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள் இருப்பதே அந்த மகா பெரிய ரகசியம். இந்த மட்பாண்டத்துக்குள்ள தேவனுடைய ஆவியானவர் இறங்குகிறார். தேவனுடைய ரகசியங்கள் இறக்கப்படுகிறது. தேவனுடைய அனாதி தீர்மானம் இந்த மட்பாண்டத்துக்குள்ள இறக்கப்படுகிறது. நாம் எல்லாம் ஒரு நடமாடுகிற ஒரு மட்பாண்டம். ஆகவே இந்த மட்பாண்டம் பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஒரு உண்மையான மட்பாண்டத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள். பழைய ஏற்பாட்டில் எந்த பலி சமைக்கப்பட வேண்டுமோ அந்த பலி சமைக்கப்படுகிறதான அந்த பலி பொருள், அந்த ஆட்டிறைச்சியோ மாட்டிறைச்சியோ அதை அந்த மட்பாண்டத்துல சமைப்பாங்க. சமைக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த மட்பாண்டத்தை கழுவி வைக்க கூடாது. அதை உடனடியாக என்ன செஞ்சிருவாங்கன்னா அதை உடைச்சு போடுவாங்க. தேவன் பழைய ஏற்பாட்டின் அத்தனை காரியங்களும் புதிய ஏற்பாட்டுக்கு ஒரு நிழலாக வைத்திருக்கிறார் என்று நம்ம அநேக காரியங்களை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது இந்த மட்பாண்டம் பழைய ஏற்பாட்டுல இன்னொரு காரியத்துக்காக சொல்லப்படுகிறது. வாசிங்க, எரேமியாவின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை எடுத்து நம்ம வாசிப்போம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், நீ முத்திரை போடப்பட்ட கிரயப்பத்திரமும் திறந்திருக்கிற பிரதி பத்திரமுமாகிய இந்த சாசனங்களை வாங்கி அவைகள் அநேக நாளிருக்கும்படிக்கு அவைகளை ஒரு மண்பாண்டத்திலே வை.
இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ முத்திரை போடப்பட்ட கிரைய பத்திரமும் திறந்திருக்கிற பிரதி பத்திரமாகிய இந்த சாசனங்களை வாங்கி அவைகள் அநேக நாள் இருக்கும்படிக்கு அவைகள் ஒரு மட்பாண்டத்தில் இவை. பழைய ஏற்பாட்டில் அந்த காலத்துல டாக்குமெண்ட்ஸ் எப்படி வைப்பாங்கனாக்க, ஒரு முத்திரை போடப்பட்ட பத்திரமும் அல்லது கிரைய பத்திரம், ரெண்டு பத்திரம் இருக்கும், அசல் நகல் ரெண்டையுமே ஒரு மட்பாண்டத்துல தான் வைப்பாங்க. இன்னைக்கு நமக்கு இருக்கிற பீரோ லாக்கர் மாதிரி பேங்க் லாக்கர் மாதிரி எல்லாம் அன்னைக்கு இல்லை. ஆனா மட்பாண்டத்துல வச்சு அதை பிதைச்சு வச்சிருப்பாங்களோ, வீட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. ஏன்னா மட்பாண்டத்தை பூச்சி புழுக்கள் அரிக்காது. ஆகவே அந்த மட்பாண்டத்துல வச்சு அவங்க சீல் பண்ணி வச்சுட்டாங்கனாக்க அநேக நாள் இருந்தாலும் அதை அழிக்காது. அப்போ ஒரு கிரைய பத்திரமும் ஒரு மூலப்பத்திரம் ரெண்டுமே அந்த அதாவது அசல் நகல் ரெண்டுமே ஒரு மட்பாண்டத்துக்குள்ள வைக்கப்படுகிறது. இந்த குறித்து நம்ம நிறைய செய்திகளை நம்ம கடைசி கால செய்திகளை நம்ம செய்தி எடுத்தாச்சு. அந்த ரெண்டு பத்திரமும் ரெண்டு விதமான காரியங்களை குறிக்குது. ஒன்று வந்து வேதம், 66 புஸ்தகங்களை கொண்ட இந்த பைபிள். நெக்ஸ்ட் உரைக்கப்பட்ட வார்த்தை, தீர்க்கதரிசியின் மூலமாய் கொடுக்கப்பட்ட இந்த செய்தி, கடைசி கால செய்தி, விசேஷமா 7 முத்திரைகளின் வெளிப்பாடு. இந்த வேதமானது ஒரு நகலாக இருந்தது. அந்த நகலை வச்சுட்டு நீங்க பல இடங்கள்ல ஒரு வீடு சொந்தமா இருக்குதுனாக்கா அந்த சொந்தத்துக்குரிய ஒரு பட்டாவினுடைய நகலை ஒருத்தர் வச்சுட்டு பல சுப்பை சொல்லலாம், இது எங்க வீடுதான் எங்க வீடுதான்னு. ஆனா அந்த நகலை வச்சுக்கிட்டு ஒரு டூப்ளிகேட் நகல் அல்லது ஜெராக்ஸ் காப்பி இந்த மாதிரி காரியங்களை வச்சுட்டு என்னோட இடம்னு சொல்லிக்கலாமே தவிர அதை விற்கவோ கொள்ளவோ ஒருத்தனால முடியாது. அந்த வீட்டினுடைய மூல சொந்தக்கார்ட்ட மூலப்பத்திரம் இருக்கணும். இந்த மூலப்பத்திரமானது அது மட்பாண்டத்துல வைக்கப்பட்டுச்சு, அந்த அசல் நகலும் அது அங்கதான் வைக்கப்பட்டுச்சு நம்ம பார்க்கிறோம். அதுபோல இந்த கடைசி நாட்கள்ல எல்லார் கையிலையும் அந்த வேதாகமம் 66 புஸ்தகங்கள் உள்ளது இருக்குது. இதை வச்சுட்டு பரலோக ராஜ்யம் எனக்கு தான், தேவனுடைய ராஜ்யம் எனக்கு தான், எனக்கு தான் அந்த புத்திர சுவிகாரம், எனக்கு தான் அந்த பரிசுத்தாவி என்று எல்லா சபைகளுமே போட்டி போட்டாலும் தேவன் இந்த கடைசி நாட்களில இந்த வேதாகமத்தை முத்திரை போடப்பட்ட இந்த கிரைய பத்திரத்தை ஓப்பன் பண்ணி அதிலிருந்து ஒரு மூலப்பத்திரம், அந்த ரெண்டு மட்பாண்டத்தில் வைக்கப்பட்ட ரெண்டு பத்திரத்துல அந்த மூலப்பத்திரத்துல இந்த கடைசி கால மணவாட்டிக்காக அவர் கொடுக்கிறார். அந்த மூலப்பத்திரம், அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் தான் ஸ்போக்கன் வேர்டு, உரைக்கப்பட்ட வார்த்தை. இந்த எழுதப்பட்ட வார்த்தை வருவதற்கு முன்னதாகவே இருந்தது உரைக்கப்பட்ட வார்த்தை. ஆதியிலே தேவன் வானத்தை பார்த்து வானங்கள் உண்டாக கடவுது, நட்சத்திரங்கள் உண்டாக கடவுது, சந்திரன் உண்டாக கடவுது, சூரியன் உண்டாக கடவுது அப்படின்னு வேர்டு வார்த்தை அனுப்பும் போது அது உரைக்கப்பட்ட வார்த்தையானது அங்கு சிருஷ்டிப்பு கொண்டு வந்தது. ஆனா இந்த கையில இருக்கிற இந்த பைபிள் ஏறக்குறைய ஒரு 600 நூற்றாண்டுகளாக தான் அச்சடிக்கப்பட்டது. அதுக்கு முன்பதாக 39 ஆகமங்களை தோல் சுருள் எழுதி வச்சிருந்தாங்க. பல ஆயிரம் வருஷங்கள் கழிச்சு ஜெர்மனியில மார்ட்டின் லூத்தர் ஜெர்மன் மொழியில முதல் முதல்ல பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணாரு. அச்சியந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பிறகு ஜான் குட்டன்பெர்க் என்பவர் அச்சியந்திரத்தை கண்டுபிடிச்சாரு. அதுக்கு பிறகு பைபிள் இந்த பேப்பர் வடிவத்துல வந்துச்சு, எழுதப்பட்ட காகிதத்தினால் எழுதப்பட்ட இந்த பைபிள். தீர்க்கதரிசி அடிக்கடி சொல்லுவாரு, முதல் வேதாகமம் வந்து இயற்கை, ரெண்டாவது வேதாகமம் வந்து பிரமிடு, மூணாவது வேதாகமம் வந்து கையில எழுதப்பட்ட வார்த்தை அப்படிம்பார். இந்த பைபிள் எழுதப்பட்ட வார்த்தை ஏற்கனவே 500-600 வருஷத்துக்கு முன்னதாக சீசர்கள் கையில கூட கிடையாது. சீசர்கள் கையில கூட இந்த பைபிள் கிடையாது. ஏன் அப்படின்னாக்க இது எழுதப்பட்ட வார்த்தையா இருந்துச்சு. ஆனா இந்த எழுதப்பட்ட வார்த்தை உருவாவதற்கு முன்னதாகவே ஆதியில இருந்தது உரைக்கப்பட்ட வார்த்தை. இந்த உரைக்கப்பட்ட வார்த்தையை திரும்ப அளிக்குவேன் என்பதே அவர் செய்த வாக்குத்தத்தம். இந்த கடைசி நாட்கள்ல 7 முத்திரைகளின் வெளிப்பாடு, 7 இடிமுழக்கங்களின் ரகசியம் போன்ற காரியங்களால் இந்த கடைசி நாட்களில் வெளிப்படுச்சு. ஆமோஸ் 3:7 சொல்லுது, ஒரு தீர்க்கதரிசி மூலமா என்று ஒரு ரகசியத்தை தேவன் வெளிப்படுத்த மாட்டார். ஆகவே இந்த கடைசி நாட்களில் வரக்கூடிய ஒரு செய்தி ஒரு தீர்க்கதரிசி மூலமாகவே வர வேண்டும். ஆக எத்தனையோ சபை ஸ்தாபனங்கள் இந்த உலகத்தில் உண்டாயிருந்தாலும் எல்லா சபை ஸ்தாபனங்களும் அற்புத அடையாளங்கள் அல்லது ஏதோ ஒரு ஆசீர்வாதமான வசனங்கள், உங்களுக்கு வீட்டை கொடுப்பாரு, காட்டை கொடுப்பாரு, வேலை கொடுப்பாரு, வெட்டியை கொடுப்பாரு, கல்யாணம் பண்ணி வைப்பாரு, இயேசு கிறிஸ்து இன்ஸ்டால்மெண்ட் ஆபீஸ் வச்சிருக்காரு, கடன் கொடுப்பாரு, லோன் ஆபீஸ் வச்சிருக்காரு, கடன் கொடுப்பாரு, உங்க பிள்ளைகளுக்கு மேரேஜ் பியூரோ வச்சிருக்காரு, பொண்ணு பார்த்து கொடுப்பாரு, மாப்பிள்ளை பார்த்து கொடுப்பாரு. இப்படிப்பட்டதான உபதேசங்களுக்கு மத்தியில தீர்க்கதரிசி வேதத்துல ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எல்லா ரகசியங்களையுமே அவர் வெளிப்படுத்தி காண்பித்தார். அது அவர் அல்ல, அவருக்குள் இருந்த தேவன். இயேசு பூமியில் இருக்கும் போது அவருக்குள் 7 முத்திரைகளின் ரகசியம், 7 முத்திரைகளுடைய ரகசியம் அவருக்குள்ளாக இறக்கப்பட்டுச்சு. சிலுவையில் இருக்கும்போது 7 முத்திரைகளை அவர் வெளிப்படுத்தி காண்பிச்சார். ஆனா அந்த ஜனங்க அதோடைய வெளிப்பாட்டை புரிஞ்சு கொள்ளாம அவருடைய சரீரமாகிய மட்பாண்டத்தை சிலுவையில உடைச்சிட்டாங்க.
ஆகவே அந்த மறுபடியுமாக அந்த முத்திரைகளானது கடைசி நாட்கள்ல மீட்பின் உரிமை பத்திரமாக, மணவாட்டி மீட்கும் பத்திரமாக இந்த கடைசி நாட்களில் வர வேண்டியதாக இருந்தது. ஆகவேதான் இந்த கடைசி நாட்களில் ஒரு தீர்க்கதரிசி எழுப்பி எலியா தீர்க்கதரிசியாக அவருக்குள் எலியாவின் ஆவியை கொடுத்து ஏழாம் தூதனுடைய ஆவி கொடுத்து வெளிப்படுத்தல் 10ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறபடி அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை அவருக்கு கொடுத்து அவர் மூலமா இந்த ரகசியத்தை வெளிப்படுத்தினார். 7 முத்திரைகளின் ரகசியமானது இக்காலத்துக்குரிய வார்த்தையாக இருக்கிறது, இக்காலத்துக்குரிய செய்தியா இருக்குது. பைபிளை நீ எப்படிப்பட்டு எப்படி நீங்கள் மனப்பாடம் பண்ணி உட்கார்ந்து குப்புற படிச்சு கவுந்தடிச்சு படுத்து படிச்சாலுமே ரட்சிப்புகளை வழி நடத்தாது. பைபிள் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் BIBLE அப்படின்னு என்ன அர்த்தம்னா, behold I bring life eternal, ஏதோ நான் நித்திய ஜீவனை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன் அப்படின்னு தான். முதலாம் சபையின் காலத்துல இருந்து இந்த ஆறாம் சபையின் காலம் வரைக்கும் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எழுதப்பட்ட போதும் எழுதப்படாத போதும் அவர்கள் அதை பிரித்து பிரசங்கித்தார்கள். இந்த 600 ஆண்டுகளாக நம்முடைய கையில இந்த எழுதப்பட்ட வேதாகமம் இருக்கிறது. ஆனால் நித்திய ஜீவனை அது கொண்டு வரல, நித்திய ஜீவனை சுட்டி காண்பித்தது. நித்திய ஜீவனை கொண்டு வருகிற செய்தி 7 முத்திரைகளின் வெளிப்பாடு. வெளிப்படுத்தல் 10ஆம் அதிகாரம் 1லிருந்து நீங்க கடைசி வசனம் வரைக்கும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வெலமுல தூதன் இறங்கி அந்த முத்திரைகளை தீர்க்கதரிசி பிரன்ஹாமிட்ட கொடுக்கிறார். இந்த 7 முத்திரைகளின் வெளிப்பாடு தான் இக்காலத்துக்குரிய வார்த்தையாக இருக்கிறது, இக்காலத்துக்குரிய தேவனாக இருக்கிறது, இக்காலத்துக்குரிய செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தி நம்முடைய சரீரத்தை ரட்சிப்புக்குள் வழி நடத்துகிறது. இயேசுனுடைய கல்வாரி மரணமானது ஆத்தும ரட்சிப்பை கொண்டு வந்துச்சு. ஆனா இந்த 7 முத்திரைகளின் வெளிப்பாடு என்னுடைய வருகையானது, இந்த ரகசிய வருகையானது மணவாட்டிக்கு சரீர ரட்சிப்பை கொண்டு வருது. இந்த சரீர ரட்சிப்புடைய வார்த்தையானது தீர்க்கதரிசி பிரன்ஹாமுக்குள்ள எரெக்ஷன் ஆச்சு. 1963 பிப்ரவரி 28ஆம் தேதி அந்த செய்தி அவருக்குள் பேக்கிங் ஆச்சு. ஆகவே அந்த செய்தியானது தீர்க்கதரிசி மார்ச் மாசம் 1963 மார்ச்ல வந்து தன்னுடைய சபைக்கு பிரசங்கிச்சு முடிச்சிட்டார். முடிச்சதுக்கு பிறகு எப்படி யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறான், இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு முதல் வருகை வந்தாச்சு அப்படிங்கிறத அவன் மறைமுகமா சுட்டி காண்பித்தார். அன்னைக்கு இருந்த அவர்கள் எல்லாம் இயேசுவை பார்த்து பயல் சபுல், பிசாசு, பித்தம் பிடிச்சவன், பைத்தியக்காரன், லூசு, அவன் அவனுடைய பிறப்பு தவறான வழி அப்படியெல்லாம் அவங்க சொல்லப்பட்ட காலத்துல இந்த யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவி பெற்று இயேசுடைய முதல் வருகைக்கு முன்னோடியாக இருந்தவன் இவன் சொல்லுகிறான் இந்த இயேசுவை பார்த்து, இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிறதா ஆட்டுக்குட்டி என்று சொல்லி. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துடைய இரண்டாம் வருகையுடைய முன்னோடி எலியா ஆவியை பெற்ற தீர்க்கதரிசி காட்சியில் இருக்கும் போதே இக்காலத்துக்குரிய செய்தியை அவர் சுட்டி காண்பித்தார். இதுதான் வருகை என்று சொல்லி, இதுதான் ரகசிய வருகை என்று சொல்லி. இந்த வெளிப்பாட்டை, இந்த 7 முத்திரை ரகசியம் அவருக்குள்ள இருந்துச்சு. எப்படி யோவானுக்குள்ள அந்த வெளிப்பாடு இருந்துச்சு, இயேசுவை சுட்டி காட்டுனதுக்கு பிறகு அவன் தலை வெட்டப்பட்டு மரித்தானோ, அதே போல கடைசி நாட்களில் தீர்க்கதரிசியானவர் அவருடைய மினிஸ்ட்ரி முடிஞ்ச உடனே தேவன் அவரை இரத்த சாட்சியாக ஒப்புக் கொடுத்தார். அநேக சபை ஸ்தாபனங்கள் அவருக்கு விரோதமாக இருந்தது. திருத்துவத்தை குறித்து பேசுறானே, போதகர்களை குறித்து பேசுகிறானே, பெண்களுடைய ஒழுக்கக்கேடுகளை குறித்து பேசுகிறானே, சபையினுடைய ஒழுக்கக்கேடுகளை குறித்து பேசுகிறானே, இவர் என்ன யோகியமா, இவன் சரியா, இவன் பைத்தியக்காரன், இந்த நாகரிக உலகத்தில் இப்படி எல்லாம் பேசலாமா, இப்படி எல்லாம் இந்த சபை ஸ்தாபன போதகர்கள் தீர்க்கதரிசிக்கு எதிர்ப்பா இருந்தாங்க. எப்பொழுது கிடைப்பார் என்று இருந்தார்கள். அவருடைய கார் விபத்தை குறித்து நான் எப்படி கார் விபத்து நடந்தது, எப்படி காரில் அவரை மறுபடியுமாக அவருடைய சரீரமானது உடைக்கப்பட்டு மறுபடியும் எப்படியாக சேர்ந்தது, தேவன் அங்கு எப்படி இயற்கைக்கு மேலான அற்புத அடையாளங்களை செய்தார் என்று அடுத்த செய்தியில நம்ம பார்ப்போம். ஆனா நம்ம இப்ப பார்க்கிறது என்ன அப்படின்னாக்க, சமைக்கப்பட்ட பாத்திரம் மட்பாண்டமானது உடைக்கப்பட வேண்டும். தீர்க்கதரிசிக்குள்ளே இக்காலத்தின் செய்தியானது பலியாக்கப்பட்டுச்சு. அந்த செய்தியானது வெளியே வந்ததுக்கு பிறகு அந்த மட்பாண்டத்தை தேவன் எடுத்துக்கொண்டார். அது கார் விபத்தின் மூலமாய் அதை உடைத்தார். வாசிங்க, 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்து வாசிப்போம்.
இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்.
இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மட்பாண்டங்களில் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த 7 முத்திரையுடைய ரகசியத்தை நாம் மட்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். தீர்க்கதரிசிக்கு வெளிப்பட்டு சாமினா காஞ்சியானில் வெளிப்பட்ட அந்த 7 முத்திரைகளின் ரகசியம், அந்த 7 இடிமுழக்கங்களின் ரகசியம் இப்பொழுது மணவாட்டிக்குள்ளாக, ஒவ்வொரு மணவாட்டியினுடைய சரீரத்துக்குள்ளாக, இந்த சரீரமாகிய மட்பாண்டத்துக்குள்ளாக பொக்கிஷமாக நம்ம பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த செய்தி இல்லாம நம் சரீர ரட்சிப்புக்கு நம்ம வர முடியாது. வேதத்தை மட்டும் வைத்துக் கொண்டு ஒருவன் ரட்சிக்கப்பட முடியாது. உரைக்கப்பட்ட வார்த்தையும் எழுதப்பட்ட வார்த்தையும் ரெண்டும் இணையும் போது மட்டும்தான் அவன் ராப்சருக்கு வர முடியும். ஆகவேதான் தேவன் தீர்க்கதரிசியை ரத்த சாட்சியாக எடுத்துக்கொண்டார். ஒருவேளை அது கார் விபத்து தப்பு என்று சொன்னால் அவன் அறியாமையில் இருக்கிறான்னு அர்த்தம். அவே மரணமானது ஒரு மனுஷனுக்கு எப்படி வேணாலும் வரலாம். அநேக சபை ஸ்தாபனங்கள்ல அநேக போதகர்கள் கார் விபத்துல மரிச்சதை நான் பார்த்திருக்கிறேன். அதுக்காக அவங்க கெட்டவங்க அப்படின்னு அப்படி ஜட்ஜ் பண்ண முடியாது. அவன் கொண்டிருக்கிற உபதேசத்தை வச்சுதான் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். ஆகவே கார் விபத்தானது தீர்க்கதரிசியை கள்ள தீர்க்கதரிசி என்று அடையாளம் காட்டவில்லை, அவர் சரியான தீர்க்கதரிசி என்று அடையாளம் காண்பித்தது. அதுதான் மேட்டர். மணவாட்டி அதை புரிந்து கொள்ள வேண்டும். சமைக்கப்பட்ட பாத்திரம் உடைக்கப்பட வேண்டும். உங்களுக்குள்ளும் அதுதான். தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள் இருக்குமானால், இக்காலத்தின் செய்தி உங்களுக்குள் இருக்குமானால், உங்கள் இருதயமானது உடைக்கப்பட வேண்டும், உங்க சரீரமானது உடைக்கப்பட வேண்டும். உலக ஆசீர்வாதத்துக்காக, உலக சிற்றின்பத்திற்காக, உலக போஜனத்திற்காக, உலகத்தினுடைய தேவைகளுக்காக, இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக ஏசா எப்படி ஒரு ஒரு பானை சோத்துக்காக தன்னுடைய புத்திர சுவிகாரத்தை விற்று போட்டானோ, அதுபோல இன்னைக்கு அநேகர் விற்று சபை ஸ்தாபனங்களை கொத்தடிமைகளாக இருக்கிறார்கள். திருத்துவ உபதேசத்தை எடுத்துக்கொண்டு பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்துல ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டு கொத்தடிமைகளை போல இருந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் இயேசு நாமத்துல ஞானஸ்நானம் எடுத்தவங்க அங்க போயிடறாங்க. ஏன் அப்படின்னாக்க அவர்கள் விழுந்து விட்டார். மணவாட்டி அப்படியல்ல பிரியமானவர்களே, தன்னுடைய சரீரம் முழுவதுமாக அழிக்க ஒப்பு கொடுக்கப்பட்டால் இரத்த சாட்சியா மரிப்பதற்கும் அவர் ஆயத்தமாயிருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise Lord.